நம்ம இன்னைக்கு
விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால நம்ம விநாயகரை ஸ்டென்சில் மூலியமாக வரைஞ்சி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thanishkaa media channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ அடியில் பேப்பர் ஒன்று வச்சுக்கலாம். அது மேலே விநாயகர் ஸ்டென்சில் ஒன்று வச்சுக்கலாம். பெயிண்ட்டு பெயிண்ட் எடுத்துக்கலாம். பெயிண்ட் எடுத்து சின்னதாக விநாயகர் மேலே வச்சு வச்சு எடுக்கலாம். ஃபுல்லாக வச்சு வச்சு எடுக்கலாம். சும்மா டிப் பண்ணி டிப் பண்ணி வச்சு வச்சு மேலே வச்சு வச்சு எடுக்கலாம். வச்சு வச்சு எடுத்தால் அழகாக வரும். ரொம்ப பெயிண்ட் பண்ணிங்கன்னா, ப்ரெஷ்லாம் வச்சு பெயிண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஊற்ற ஆரம்பிச்சிரும். ரொம்ப இடுக்குலலாம் போயிடுச்சுன்னா அசிங்கமாக இருக்கும். இந்த ஸ்டென்சில் கடைங்களில் கேட்டாலே கிடைக்கும். இந்த ஸ்டென்சில் வாங்கி நம்ம எந்த பிக்சர் வேணாலும் வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிக்சர்ஸ் இருக்குது. விநாயகர் அழகாக வந்துக்கிட்டு இருக்கு. மேலேருந்து ஃபுல்லாக டிப் பண்ணி கண்ணை மட்டும் விட்டுருங்க. கண்ணை மட்டும் விட்டுட்டு கண்ணை பிங்க், இது க்ரீன் கலர், எந்த கலர் பெயிண்ட் வேணாலும் வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட க்ரீன் கலர் பெயிண்ட் இருந்ததுனால அதை வச்சு பண்ணுறேன். இதுவே ரெட் கலர் அழகாக இருக்கும். இன்னும் ப்ளூ கலர் அந்த மாதிரிலாம் பிள்ளையார் வச்சு பண்ணிங்கன்னா, கலர் வச்சு பண்ணிங்கன்னா பிள்ளையார் ரொம்ப அழகாக வரும். க்ரீன் கலரில் பண்ணுறதுனால இலையை பண்ண மாதிரி அழகாக இருக்கும். இலையில் பண்ண மாதிரி அழகாக இருக்கும். கண்ணை மட்டும் விட்டுருங்க. கண்ணில் அந்த பிளாக் கலர் பெயிண்ட் டிப் பண்ணி வச்சிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். நான் வந்து என்கிட்ட பிளாக் கலர் பெயிண்ட் இல்லாதனால நான் ஸ்கெட்ச் வச்சு பண்ண போகிறேன். ஸ்கெட்ச் வச்சு பண்ணால் இன்னும் அழகாக அந்த ஷேப்பில் அழகாக வரைஞ்ச மாதிரி இருக்கும். க்யூட்டாக வந்துட்டுருக்கு விநாயகர். பாருங்கள், விநாயகர் எடுக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்க போது பாருங்கள். அழகாக டிப் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக டிப் பண்ணிட்டா எல்லாம் முடிஞ்சிரும். முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஸ்டென்சிலில் எடுத்து பார்த்தோம்னா செம க்யூட்டாக இருக்க போகிறாங்க விநாயகர். விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. அந்த ஃபோட்டோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சு கூட ஃபோட்டோவில் ஃப்ரேம் மாதிரி பண்ணி நீங்களே உங்கள் கையால் பண்ண மாதிரி வச்சு படைக்கலாம். படைச்சி முடிக்கலாம். இப்போ நமக்கே ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். விநாயகர் பெயிண்ட் பண்ணி முடித்தாச்சு. இப்போது கண்ணுக்கு பிளாக் கலர் கொடுத்துக்கலாம். கண்ணை அழகாக ஸ்கெட்ச் வச்சு வரைகிறாங்க. நீங்கள் வேணும்னா கருப்பு கலர் பெயிண்டால் அழகாக மேலே மேலே டிப் பண்ணி டிப் பண்ணி அதே மாதிரி எடுத்திங்கன்னா அழகாக இருக்கும். என்கிட்ட கருப்பு கலர் பெயிண்ட் இல்லாததுனால நான் வந்து ஸ்கெட்ச் வச்சு வரைகிறேன். அழகாக இருக்குது. நீங்கள் இந்த இது ஃபினிஷ் ஆனோடனே பார்க்கலாம்.
கண்ணு வரைஞ்சி முடிக்க போகிறாங்க.
ஸ்டென்சில் ஓகேவா?
பார்க்கலாம்,
அது அவ்வளோ பெருசாக இருக்கு.
வெயிட் பண்ணி பார்க்கலாமா?
ஆமால.
ஓகேவா? எடுத்துடவா?
இரு.
இப்போது ஸ்டென்சிலை எடுத்து பார்க்கலாம்.
ரெண்டு பக்கமும் அப்படியே தூக்கி எடு, அதில் தேய்க்காம.
எடுத்துட்ருக்காங்க. ஸ்டென்சிலை எடுத்து பார்த்தா விநாயகர் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அழகாக வந்திருக்கா, எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். செம்ம க்யூட்டாக வந்திருக்கு விநாயகர். பாருங்கள், நீங்களே பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக வந்திருக்கு பாருங்கள் விநாயகர். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.